என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வருகின்ற அக்டோபர் 1 2ஆம் தேதி, 1ஆம் தேதி சரஸ்வதி பூஜை. நம்முடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் குழந்தைங்களுக்கு எழுத்து அறிவித்தல் அந்த புதிய பூஜை ஒன்று பண்ண போகிறோம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களோட பேர் அனுப்பி வைங்க. படிக்கிற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக சிறப்பான ஒரு பிரார்த்தனை பூஜைகள் நடக்கிறது. எல்லா குழந்தைங்களும் நல்லா படிக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட நம்ம பிரார்த்தனை வச்சுருக்கிறோம். அதே போல் அக்டோபர் 2 பாபாவோட மகா சமாதி தினம், விஜயதசமி அன்னைக்கு காலையில் ஆரத்தி, மதியானம் ஆரத்தி, அதுக்கப்புறமா அன்னதானம், அப்புறம் 2 மணிக்கு சாய் சச்சரிதம் பாராயணம், அப்புறமா பாபா கையால் வழங்கப்படும் ஒரு 9 நாணயங்கள், கோயிலுக்கு வர எல்லாருக்கும் 9 நாணயங்கள் வழங்குவார் அப்பா. அது முடிஞ்ச உடனே ஈவினிங் 4 மணிக்கு பல்லக்கு ஊர்வலம், நம்ம கோயிலை சுற்றி இருக்கிற இடத்துல பல்லக்கு ஊர்வலம் பண்ணி வருவோம். அதுக்கப்புறமா ஈவினிங்கு குழந்தைங்களை வச்சு சின்ன ஒரு கலை நிகழ்ச்சி, அது முடிஞ்ச உடனே ஆரத்தி, அன்னதானம். இப்படி 2 நாளும் சிறப்பான ப்ரோக்ராம் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் இருக்குது. அனைவரும் வந்து அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக வர முடியாதவங்க உங்கள் பிள்ளைகளோட பேர்கள் அனுப்பி வைங்க. பாபாவோட மகா சமாதி தினத்தில் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நாம் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த பிரார்த்தனை உங்களுக்கு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும். சாய்ராம். ஓம் சாய்ராம்.